பொம்மிக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. பொம்மி இது வரைக்கும் எதுவுமே சமைக்காதனால அவங்க மாமியார் இன்னைக்கு காலைல டீ போட சொல்லலாம்னு நினைக்கிறாங்க. காலையில் மணி பத்தாகியும் பொம்மி இன்னும் எந்திரிக்கலைன்னு அவங்க மாமியார் பொம்மியை எழுப்புறதுக்காண்டி போகிறாங்க.
ஏம்மா மருமகளே, என்னம்மா வந்து இத்தனை நாள் ஆகியும் இன்னும் வெள்ளனையாக எந்திரிச்சு சமைக்கணுன்ற பழக்கமே இல்லாமல் இருக்கியே. பொம்மி எந்திரிம்மா.
அவங்க மாமியார் கூப்பிட்றது பொம்மிக்கு கேட்டுருச்சு. என்ன இவ்வளோ சீக்கிரமாக எழுப்புறாங்க, மணி வெறும் பத்து தான் ஆகுது, ச்சே வர வர நமக்கு தூக்கமே இல்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டே அவங்க மாமியார்கிட்ட போகிறா. தூக்கத்தில் தட்டு தடுமாறி கீழே வரா.
மா மருமகளே, நானும் பார்த்துட்டே இருந்தேன், நீ வந்ததுலேருந்து எங்களுக்கு ஏதாவது செஞ்சு தருவேன்னு. நீ செஞ்சு தர மாதிரி தெரில. இன்னைக்கு நீ தான் எங்கள் எல்லாத்துக்கும் டீ போட போகிறம்மா. நான் உனக்கு டீக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், டீ போட்டு எடுத்துட்டு வாம்மா.
அப்படின்னு சொன்னதும் திடீர்னு டீ போட சொல்லவும் பொம்மி யோசிக்கிறா. உடனே அவங்க அத்தைகிட்ட சொல்கிறா, சரி அத்தை நான் போட்டு உங்களுக்கு எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அத்தை, நான் இந்த ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு டீ கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறா. பொம்மி உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோனை போட்டு டீ எப்படி போடுறதுன்னு கேட்குறா. அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, சரிம்மா நான் சொல்கிறேன், நீ அது மாதிரி செய் அப்படின்னு பொம்மி அம்மா சொல்கிறாங்க. நாலு டம்ளர் பால் எடுத்துக்கோ, நீ மொதல் தடவை செய்கிறனால பாலுக்கு தண்ணி ஊற்ற வேணாம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நாலு டம்ளர் பாலை ஊற்றி டீ தூளை போட்டு நல்லா கொதிக்க வை. கொதிக்க வச்சோடனே தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கோ. அம்மா சர்க்கரை இப்போயே போடணுமா இல்லை கிளாஸில் போடணுமா அப்படின்னு கேட்குறா. நீ அது எப்படினாலும் போட்டுக்கலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மாட்ட கேட்குறா, என்னம்மா பால் பொங்கவே இல்லை, ஒன்றுமே ஆகலை, அப்படியே இருக்குன்னு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஏம்மா சிம்மில் வச்சுருக்கியான்னு பாரு அப்படின்னு. ஓ அடுப்பை பற்ற வைக்கணுமாம்மா, நீ அடுப்பை பற்ற வைக்கணுன்னே சொல்லலையே அப்படின்னு பொம்மி சொல்கிறா. அதுக்கு அவங்க அம்மா, ஏண்டி உன்னையெல்லாம் நான் என்னத்தை சொல்கிறது, அடுப்பு பற்ற வைக்காமலே நீ இவ்வளோ நேரம் டீ போட்டியா, மணி பத்தரை மணிக்கு மேலே ஆச்சு, டக்குன்னு டீயை போட்டு போய் குடு அப்படின்னு சொல்கிறாங்க. பொம்மியும் அவங்க அம்மா சொன்ன மாதிரி அவசர அவசரமாக ஒரு டீயை போட்டு எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வச்சுட்டு மனசில் பயத்தோடு போய் அவங்க அத்தை மாமாவை கூப்பிட்றதுக்காண்டி போகிறா. டீயை குடிச்சு பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரிலன்னு பயத்தோடையே நின்றுக்கிட்டு இருக்கா. அவங்க அத்தை மாமாவும் குடிச்சு பார்க்குறாங்க. குடிச்சு பார்த்தோன்னே என்ன நினச்சாங்கன்னு தெரில, தூ தூன்னு துப்பிட்டாங்க டீயை. துப்பிட்டு பொம்மிட்ட சொல்கிறாங்க.
ஏம்மா மருமகளே, உன்னை பத்து மணிக்கு எழுப்பி டீ போட சொன்னது ஏன் தப்புதாம்மா. அதுக்குன்னு இப்படி டீ இருக்காமலாமா கொடுப்ப?
ஏம்மா மருமகளே, டீ நல்லாத்தாம்மா இருக்கு. என்ன இழுத்து கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். மொத தடவை நீ இவ்வளோ நல்லா போட்டிருக்க. உங்கள் அத்தெல்லாம் மொத தடவை போட்டப்ப நல்ல வேளை பால் தெரிஞ்சிச்சு, நாங்கள் தப்பிச்சோம். இல்லைன்னா அவ்வளோதான்.
ஐயோ அத்தை மாமா, உங்களை சிரமப்படுத்தினதுக்கு என்னை மன்னிச்சுக்கோங்க. மொத மொத டீ போடுறதுனால எனக்கு டீ இருக்கணுன்றதை நான் மறந்துட்டேன். அதனால் நீங்கள் கொஞ்ச நேரம் பொறுங்க, நான் உங்களுக்கு நல்ல டீயாக வேறு டீ போட்டு கொண்டு வரேன். என்னை மன்னிச்சுக்கோங்க அத்தை.
அப்படி சொல்லவும் அவங்க அத்தை பொம்மிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க.
விடுமா மருமகளே, உங்கள் மாமா சொன்ன மாதிரி நானும் ஒரு தடவை இப்படி தான் டீ போட்டேன். அடுத்தடுத்து கற்றுக்கோ சரியா?
பொம்மி இதெல்லாம் சமாளிச்சுட்டு வரும்போது அவங்க அம்மா கரெக்டாக ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்னம்மா டீ போட்டு கொடுத்தியே நல்லா பாராட்டினாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பொம்மி சொல்கிறா, ஆமாம்மா ரொம்ப பாராட்டினாங்க, எல்லாமே சொன்னியே டீ இருக்கணும்னு சொன்னியாம்மா அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அவங்க அம்மா, ஏண்டி இதை கூடவா நான் உனக்கு சொல்லித் தரணும், நான் என்றைக்காவது உனக்கு டீ இருக்காமல் கொடுத்துருக்கேனா அப்படின்னு திட்டுறாங்க. நான் மறந்துட்டேம்மா. சரிம்மா, எப்போம்மா வந்து எங்களை மறு வீட்டுக்கு கூட்டு போவ, அங்கே வந்து நான் நல்லா தூங்கணும் அப்படின்னு பொம்மி சொல்கிறா. அதுக்கு அவங்க அம்மா, நீங்கள் வந்தாலும் உன்னை தூங்கலாம் விட மாட்டேன், உனக்கு நிறைய வேலைலாம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றாங்க. எப்படினாலும் உன்னை நான் மறு வீட்டுக்கு கூப்பிட தான் வரணும், சீக்கிரமாக வந்து கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க.